அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். பிலாலே, இஸ்லாத்தில் இணைந்த பிறகு நீர் செய்த சிறந்த அமல் பற்றி கூறுங்கள். ஏனெனில் உம்முடைய செருப்போசையை சொர்க்கத்தில் நான் கேட்டேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரவிலோ பகலிலோ நான் உலு செய்தால் அந்த உலுவின் மூலம் தொழ வேண்டுமென நாடியதை நான் தொழாமல் இருப்பதில்லை, இதுதான் என்னுடைய செயல்களில் சிறந்தது என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1149. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது அவர்களின் செருப்போசையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தில் எவ்வாறு கேட்டிருக்க முடியும்? தான் செய்த செயல்களில் இதுதான் சிறந்தது என்று பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களே எவ்வாறு முடிவு செய்து கொள்ள முடியும் என்பது போன்ற பல கேள்விகள் இந்த ஹதீஸை கேட்பவர்களுக்கு எழலாம். அன்பிற்குரியவர்களே, கேள்விகள் நியாயமானவைதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் செருப்போசையை சொர்க்கத்தில் கேட்டார்கள் என்பதன் கருத்து என்னவென்றால், அவர்களுடைய ஏதோ ஒரு அமல் அவர்கள் சுவனம் செல்வதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதையும், உலகில் வாழும் காலங்களிலேயே சொர்க்கவாசி என்று நன்மாராயம் கூறப்பட்டவர்களில் அவரும் ஒருவர் என்பதையும் விளக்குவதாக அமைந்திருக்கின்றது. மேலும் ஒருவர் சொர்க்கத்திற்கு செல்ல செய்யக்கூடிய பல்வேறு முயற்சிகளுள் ஒன்றாக எப்பொழுதெல்லாம் ஒலு செய்கிறாரோ அப்பொழுதெல்லாம் வாய்ப்பிருந்தால் 2 ரக்காத் தொழுவதும் உதவியாக இருக்கும் என்பதையும் இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.